அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுக அமைச்சரவையில் இடம்பெறப்போகும் முக்கிய தலைவர்கள் யார்? ஜூன் மாதம் நான்காம் தேதி பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலுக்கான தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படும். இந்த தேர்தல் முடிவின் அடிப்படையில் வெற்றி பெறப்போவது யார் என்பது நமக்கு தெரிய வரும். குறிப்பாக congress கட்சி ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு அதிகம் உள்ளதாக பல ஊடகங்கள் தொடர்ந்து கூறி வருகிறது. முதல் கட்ட கருத்து கணிப்பு, தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகளில் பாரதிய ஜனதா கட்சியே நானூறு இடங்களை கைப்பற்றி ஆட்சி அமைக்கும் என்று கூறப்பட்டு வந்தாலும் கூட ஐந்தாம் கட்ட மற்றும் ஆறாம் கட்ட தேர்தலுக்கு பின்பு நிலைமை தலைகீழாக மாறியுள்ளது. பல ஊடகங்கள் congress கட்சி ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு உள்ளதாகவும் வட இந்தியாவில் மோடி அலை ஓய்ந்து விட்டதாகவும் அதற்கு பதிலாக ராகுல் அலை எழுந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சிக்கு பக்கபலமாக நின்று வேலை செய்யக்கூடிய ஆர்எஸ்எஸ்ஏ இந்த முறை வட இந்தியாவில் பல மாநிலங்களில் தேர்தல் பணி ஆற்றவில்லை என்று கூறப்படுகிறது. அதற்கு காரணம் பாரதிய ஜனதா கட்சியின் மோடி, அமித்ஷா அவர்களினுடைய கை ஓங்கக்கூடாது, இவர்கள் பெரும்பான்மையாக வெற்றி பெற்றால் பாரதிய ஜனதா கட்சியில் இருந்து இவர்களை ஒன்றுமே செய்ய முடியாது. எனவே இவர்கள் இருநூறிலிருந்து இருநூத்தி ஐம்பது தொகுதிக்குள் வெற்றி பெற்றால் மட்டுமே நாம் அவர்களை கட்டுப்படுத்த முடியும் என்று ஆர்எஸ்எஸ் கருதுகிறதாம். எனவேதான் வட இந்தியாவில் பல மாநிலங்களில் இவர்கள் பிரச்சாரம் மேற்கொள்ளவில்லையாம். இது பாரதிய ஜனதா கட்சிக்கு பாதகமாக முடிந்துள்ளதாக கூறப்படுகிறது. இது ஒருபுறம் இருக்க, இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கும் திமுகவோ தங்கள் கட்சியிலிருந்து யார் யார் அமைச்சராக போகிறார்கள் என்ற புள்ளி விவரங்களை தயார் செய்து வைத்துள்ளதாம். எனவேதான் வட மாநிலங்களினுடைய தேர்தல் முடிவுகளை அவ்வப்பொழுது திமுகவினுடைய முக்கிய அமைச்சர்களோடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் விவாதித்தும் வருகிறார். இதுபோக ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி இந்தியா கூட்டணியினுடைய தலைவர்களுக்கான அவசர கூட்டம் டெல்லியில் தொடங்க உள்ளது. இதற்கு திமுகவின் சார்பில் மு க ஸ்டாலின் அவர்களே கலந்து கொள்வார் என்றும் கூறப்படுகிறது. அந்த கூட்டத்தில் இது பற்றிய முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. ஒருவேளை நான்காம் தேதி இந்தியா கூட்டணி அதிக இடங்களை கைப்பற்றி ஆட்சி அமைத்தால் திமுகவிலிருந்து யார் யாரை அமைச்சராக்கலாம் என்ற ஒரு புள்ளி விவரத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இப்பொழுதே congress கட்சியின் தலைமைக்கு கொடுத்துவிட வேண்டும் என்ற முடிவில் இருப்பதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் திமுக கூட்டணி முப்பத்தைந்து இடங்களுக்கு மேல் கைப்பற்றும் என்று கூறப்பட்டு வருகிறது. இதேபோன்று இந்தியா கூட்டணியில் சமாஜ்வாதி கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகள், ராஷ்டிரிய ஜனதாதள கட்சி, சிவசேனா, தேசியவாத congress, ஆம் ஆத்மி, திரிணாமுல் congress கட்சிகளும் இடம்பெற்று உள்ளன. எனவே திமுகவில் வெற்றி பெற்ற எம்பிக்களினுடைய விகிதத்திற்கு ஏற்றவாறு அமைச்சர் பதவியை கேட்டு பெற திமுக தலைமை தயார் நிலையில் உள்ளதாம். குறிப்பாக மத்திய கேபினட் அமைச்சரவையில் திமுகவிற்கு மூன்றிலிருந்து நான்கு இடங்களை கேட்க மு க ஸ்டாலின் அவர்கள் முடிவு செய்துள்ளார்களாம். அதனுடைய அடிப்படையில் ராகுல் காந்தி அவர்களை பிரதமராக முன்மொழிவது, கார்கே அவர்களுக்கு உள்துறை அமைச்சர் பதவி, ப.சிதம்பரம் அவர்களுக்கு நிதி அமைச்சர் பதவி, அகிலேஷ் யாதவ் அவர்களுக்கு இராணுவ அமைச்சர் பதவி போன்றவை சென்றாலும் கூட திமுகவில் உள்ள கனிமொழி அவர்களுக்கு ரயில்வே துறை அமைச்சர் பதவியையும், ராசா அவர்களுக்கு தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் பதவியையும், திருச்சி சிவா அவர்களுக்கு பஞ்சாயத்து ராஜ் அமைச்சர் பதவியையும், டி.ஆர்.பாலு அவர்களுக்கு சபாநாயகர் பதவியையும் கேட்டு பெற திமுக தயார் நிலையில் உள்ளதாம். குறிப்பாக திமுகவின் மிக முக்கிய தலைவர்களில் ஒருவராக வலம் வருபவர் கனிமொழி. இவர் திமுகவினுடைய மகளிர் அணி தலைவி. எனவே அவருக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கும் வகையிலும் தமிழகத்தில் உள்ள பெண் வாக்காளர்களினுடைய வாக்குகளை கவரும் வகையிலும் கனிமொழி அவர்களுக்கு ஒரு அமைச்சர் பதவியை கேட்டு பெறும் திட்டத்தில் திமுக உள்ளதாம். இதேபோன்று டி.ஆர்.பாலு அவர்கள் மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்தவர், தற்பொழுது வயதில் மூத்தவர். எனவே அவருக்கு சபாநாயகர் பதவியை கேட்டு பெற திமுக திட்டமிட்டுள்ளதாம். இதுபோக திருச்சி சிவா அவர்கள் ஆறாவது முறையாக மாநிலங்களவை எம்பியாக இருந்து வருகிறார். இந்த முறை அவருக்கு இதுவே கடைசி என்று கூறப்பட்டு மாநிலங்களவை எம்பியாக ஆக்கப்பட்டார். அதே சமயத்தில் அவர் ஒரு முறை கூட அமைச்சர் ஆனதில்லை. இந்த முறையாவது அமைச்சராகிவிட வேண்டும் என்ற முனைப்பில் இருக்கிறார். இதனால் முதல்வர் ஸ்டாலினிடமே இது பற்றி பேசியும் விட்டாராம். எனவே இந்த முறை திருச்சி சிவா அவர்களுக்கு அமைச்சர் பதவி உறுதி என்று கூறப்பட்டு வருகிறது. இதுபோக தயாநிதி மாறன் திமுகவின் முக்கிய அமைச்சராக இருந்தாலும் கூட இந்த முறை தயாநிதி மாறனுக்கு அமைச்சரவையில் இடம் கேட்க திமுக தயாராக இல்லையாம். இதேபோன்று தமிழகத்தில் உள்ள வன்னிய வாக்காளர்களை கவருவதற்காக திமுகவின் வன்னிய தலைவர்களில் ஒருவராக விளங்கக்கூடிய ஜெகத்ரட்சகன் அவர்களுக்கு அமைச்சரவையில் இடம் கிடைக்கும் என்று கூறப்பட்டு வருகிறது. இதேபோன்று தமிழகத்தில் உள்ள மற்றும் பெரிய ஒரு வாக்கு வங்கியான பறையர் இனத்திலிருந்து ஆ.ராசா மற்றும் ஜி செல்வம் இவர்கள் இருவரில் ஒருவருக்கு வாய்ப்பு கிடைக்கும், அப்படி இல்லை என்றால் இருவருக்குமே வாய்ப்பு கிடைக்கலாம் என்று கூறப்பட்டு வருகிறது. இதேபோன்று கே என் நேருவின் மகனான அருன் நேரு, K R N Suresh, M M Abdullah போன்றோர்களுக்கும் அமைச்சரவையில் வாய்ப்பு கிடைக்கும் என்று கூறப்படுகிறது.
எம் எம் அப்துல்லா சிறுபான்மையினர் சமூகத்தைச் சேர்ந்தவர். தமிழகத்தில் சிறுபான்மையின மக்களினுடைய வாக்கை கவர்வதற்காக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. சமீப காலமாக தமிழக நிதி அமைச்சராக இருந்து தற்பொழுது ஐடி துறை அமைச்சராக இருந்து வரக்கூடிய பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களும் மத்திய நிதி அமைச்சர் பதவி பெறுவார், திமுக அதற்காக காய் நகர்த்தி வருகிறது என்று சொல்லப்பட்டு வருகிறது. பல ஊடகங்கள் இதை செய்தியாகவும் வெளியிட்டு வருகின்றது. அதே சமயத்தில் மத்திய நிதி அமைச்சர் பொறுப்பை ப.சிதம்பரம் பெறுவதற்கான வாய்ப்பு அதிக அளவு உள்ளது. ஒருவேளை இத்துறையை திமுக விடாப்பிடியாக கேட்டால் congress கட்சி விட்டு கொடுக்குமா என்பது கேள்விக்குறியே. இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால் திமுக தனது கட்சியில் உள்ள எம்பிக்களுக்காக பத்து இடங்களையாவது கேட்டு பெறும் நிலையில் உள்ளதாக கூறப்படுகிறது. திமுக மொத்தமாக தமிழகத்தில் இருபத்தோரு இடங்களில் நேரடியாகவும், நாமக்கல் தொகுதியில் கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சியின் மாதேஸ்வரன் அவர்கள் உதயசூரியன் சின்னத்திலும் போட்டியிட்டிருந்தார். இதன் அடிப்படையில் இருபத்தி ரெண்டு திமுக எம்பிகள் இடம்பெறுவார்கள். இதில் பத்து பேருக்கு அமைச்சரவையில் இடம் பெற்றுவிட திமுக காய் நகர்த்தி வருகிறது. பத்து பேருக்கு congress கட்சியால் இடம் கொடுக்க முடியுமா என்றால் கேள்விக்குறிதான். ஏனெனில் இந்தியா கூட்டணியில் அதிக கட்சிகள் இடம்பெற்றுள்ளது. அனைத்து கட்சிகளுமே அமைச்சரவையில் இடம்பெற தங்களுக்கான பிரதிநிதித்துவத்தை நிலைநாட்டிக் கொள்ள, எனவே திமுக என்ற ஒரு கட்சிக்கு மட்டும் பத்து அமைச்சர் பதவி கிடைக்குமா என்பது கேள்விக்குறியே. அதேபோன்று கேபினட் பதவிக்கு நான்கு பேரை திமுக தயார் நிலையில் வைத்துள்ளது. நான்கு பேருக்கு கேபினட் பதவி கிடைக்குமா என்றும் கேள்விக்குறியாக உள்ளது. இவை அனைத்திற்கும் ஜூன் மாதம் நான்காம் தேதி தான் முடிவு தெரியும். நன்றி.